அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். என்ன போட்டோம்? ராகுவை பற்றி இப்படியும் ராகு இருந்தால் யோகத்தை செய்வார்னு சொல்லி போட்டோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க. ஒரு சில பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அதில் ஒருத்தருடைய கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் படித்தேன். அது நம்ம மனசை வந்து ஈர்த்துச்சு அதை. ஓகேங்களா? அவர் என்ன கமெண்ட் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நான் அவருக்கு தான் அந்த விளக்கம் கொடுக்க போகிறேன். நிறைய பேர் புரியாதவங்களும் அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுங்க. சரி, நான் வந்து ஏற்கனவே ராகுவை பற்றி நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஒரு மூணு நாலு வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ராகுவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கும் நம்ம ராகுவை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. இல்லை, திருச்சியில் ஒரு மேட்டுப்பாளையம் இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் நான் இது மாதிரி இதில் அன்னூரில் இருக்கேன் சார், நான் மேட்டுப்பாளையம் ஜாதகம் பார்க்க உங்கள் ஆஃபீஸ்க்கு வரலாமான்னு ஃபோன் பண்ணுறாரு. சார் நான் அந்த மேட்டுப்பாளையத்தில் இல்லை, திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டார். நம்ம வந்து திருச்சி மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது சார். அந்த ஊர்லேருந்து தான் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, நாம் போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து என் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவும் நல்ல பலன் கொடுக்கும், சுக்கிரனின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவும் நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். பட் அதே நேரத்தில் ஒரு லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவும் நல்ல யோகம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு தான் சொன்னேன். அதற்கு நான் வந்து ரிஷப லக்கணத்தையும் சிம்ம லக்கணத்தையும் எடுத்தேன். ஏன்னா இந்த ரெண்டு லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு சனி பகவானும் சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் பகவானும் வருவார். ஆனால் அந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணவருக்கு வீடியோவை முழுசாக பார்க்காம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துருக்கிறாருங்கிறது ரொம்ப அழகாக தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதை சார்ந்து தான் ஒரு விளக்கத்தை இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? சரி, இப்போ பார்ப்போம். நல்லா கவனிச்சுக்கோங்க. அதில் சொன்ன விஷயம் இதுதான். ரிஷப லக்னம், இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி. ஓகேங்களா? நம்ம ஒரு உதாரணம் சொன்னோம். என்ன உதாரணம் சொன்னோம்னா, குரு வந்து துலாத்துல இருக்கிறார், ராகு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோம். நல்லா புரிஞ்சுங்க. ராகு மிதுனத்துல இருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோம். இப்போ நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க.
இங்கே குருவின் ஒன்பதாம் பார்வையில ராகு இருக்கிறார். இந்த குருவினோட அமைப்பு, அவர் வந்து துலாம் வீட்டுல இருக்கிறாரு. இது வந்து சுக்கிரனுடைய வீடு. அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த வீடுல இருக்கும்போது எவ்வளவு ஒளி அவரால் கொடுக்க முடியுமோ அந்த ஒளி தான் கொடுப்பார். பன்னெண்டு கட்டத்திலையும் குரு இருந்தார்னா பன்னெண்டு கட்டத்திலையும் இருக்கக்கூடிய கிரகம் குரு தான். ஆனா அவர் அங்க நட்பு நிலைமையில இருக்கிறாரா, பகை நிலையில இருக்கிறாரா, அல்லது நீச்ச நிலையில இருக்கிறாரா, வக்கரத்தோட இருக்கிறாரா, நட்பு கிரகங்களோட சேர்ந்திருக்கிறாரா, பகை கிரகங்களோட சேர்ந்திருக்கிறாரா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஆய்வு செய்யணும். சரிங்களா? எல்லா கட்டத்திலையும் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருத்தர் தான். ஆனா அவர் மற்ற வீடுகளில் போகும்போது அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப தன்னை கூட்டவும் தன்னை குறைக்கவும் அவர் செய்வார். அவருடைய பார்வை அப்படிதான் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, நம்ம சொன்ன விளக்கம் பாருங்க. இந்த ரிஷப லக்கணத்துக்கு குரு இங்கே இருந்து ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்த்தால் இந்த ராகு திசை கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும் நான் சொன்னேன். ஆனா இந்த பூமியில அப்படியெல்லாம் யோகத்தை கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி அவர் கமெண்ட் பண்ணியிருக்கிறார். சரிங்களா? சரி, இன்னொரு விஷயம் நல்லா கவனிங்க. ராகுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து நான் மகரத்துல இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உடனே அவர் போடுறாரு, என்ன போடுறாரு? மகரத்துல புதன் நட்பு வீட்டுல தானே இருக்கிறாரு, ஏன் ராகுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து மகரத்துல இருக்கும்போது ஆஹ் ராகு தசை வந்து அங்க இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு அவர் அவருக்கு தெரிஞ்ச விதத்துல கேட்டிருக்கிறார். சார் என்ன சார் நீங்க லக்னம் என்ன சார் லக்னம் போட்டிருக்கேன்? ரிஷப லக்னம் சார். ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் என்ன சார்? பாதகமா சாதகமா சார்? அந்த அடிப்படை அமைப்புல தான் சார் நான் இதை போட்டேன். இந்த விஷயம் கூட தெரியாம நீங்க கமெண்ட் பண்றீங்களா? உங்களை நான் என்ன சார் சொல்றது? ஒவ்வொரு லக்னத்துக்கும் சரத்துக்கு பதினோராம் அதிபதி, ஸ்திரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி. இது வந்து நம்மளுடைய பாதகஸ்தானங்கிற ஒரு விஷயத்துல என்னைக்கும் நம்ம படிச்ச ஒரு விஷயம். அப்படி இங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இது ஸ்திர லக்னம். இந்த ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் பாதகமும் செய்யும் நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா அந்த பாதகமும் செய்யுங்கிறதுக்குள்ளார நன்மையும் செய்யும் பாதகமும் செய்யுங்கிற ஒரு விஷயம் அதுக்குள்ளார இருக்கு. அப்போ இந்த ரிஷப லக்கணத்துக்கு அவர் இந்த வீட்டுல இருந்துட்டா கூட பிரச்சனை கிடையாது, இந்த வீட்டுல தனுசுல. ஆனா இதுவே கட்டுக்குள்பட்டு தான் நன்மையை தருவார். அப்போ ஒரு நட்பு வீடுனாலும் இங்கே குருவின் பார்வை அவருக்கு இல்லை. இந்த வீடுல, அதாவது இது வந்து பாதக வீடு, இந்த வீடுல இருக்கும்போது ராகு தன்னுடைய திசையில் ராகுவின் இந்த வீட்டினுடைய அதிபதியை போல தன்னை மாற்றிக்கொண்டு செயல்படுவார். தன்னை பார்த்த கிரகங்களின் பலனை ராகு தன்னுடைய திசையில் தருவார். அதே மாதிரி தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாரோ அந்த அமைப்பை அப்படியே தருவார். என் நண்பருடைய ஜாதகம் சார் இது.
என் நண்பருடைய ஜாதகம். சும்மா வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோலாம் நான் வீடியோ போட மாட்டேன் சார். அனுபவம், ஏழு வருஷத்துக்கு வருஷத்துக்கு மேலான என்னுடைய அனுபவம். சாதாரணமாக நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு புரியல சார், அவ்வளோதான். சரிங்களா? அதனால நம்ம வந்து அதில் ஒரு கடைசியாக ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை சொல்லியிருந்தார் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொஞ்சம் நீங்கள் சொல்றது வந்து பலன் சொல்லும்போது கொஞ்சம் யோசிச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எழுதி வச்செல்லாம் பலன் சொல்றது இல்லைங்க சார். ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் முன்ன பின்ன வந்திருக்கும். ஆனா எந்த இடத்துலையுமே இந்த ப்ரிடிக்ஷனுங்கிற ஒரு வார்த்தை மறந்து கூட ரிஷப லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் பாதகம்னு சொல்லியிருக்கிறேன்னா இல்லவே இல்லை, தெளிவா சொல்லியிருக்கிறேன். இந்த வீடு புதனுக்கு வந்து நட்பு வீடுனாலும் ஓகே, நட்பு வீடு தான், ஆனா இது பாதகமாச்சே. சரி, என் நண்பருடைய ஜாதகம்னு சொல்லி தானே சொன்னேன். இங்க பாருங்க, அவருக்கு இங்கதான் சனி, அவருக்கு ராகு திசையில ஒவ்வொரு புத்திலையும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா எனக்கு தெரியும். இந்த ராகு திசையில அவர் எப்படி கஷ்டப்பட்டாரு, முற்பகுதியில எப்படி இருந்தாரு, ராகு திசையில ராகு புத்தி எப்படி இருந்துச்சு, சனி புத்தி எப்படி இருந்துச்சு, குரு புத்தி எப்படி இருந்துச்சு, சனி புத்தி எப்படி இருந்துச்சு, புதன் புத்தி எப்படி இருந்துச்சுன்னு எல்லா புத்திக்கும் அவருக்கு நான் எழுதியே கையெழுத்து போட்டு கொடுத்தேன். சரிங்களா? எண்பத்தஞ்சு சதவீதம் அது சரியா இருந்துச்சு, பதினஞ்சு சதவீதம் அது சரியில்லை. யாருமே இங்க நூறு சதவீதம் தேர்ந்த ஜோதிடர்லாம் கிடையாது, என்ன நம்ம பாட்டை சொல்லிக்கலாம். சரி, அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா இங்க ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த காரணம் மட்டும் பாதகத்துல போய் நிக்க கூடாது. அப்படி நின்னுச்சுன்னா அது பாதகமும் சேர்த்து இந்த ராகு செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம். பொதுவான மாரகாதிபதிகள் யாரு சார்? பொதுவான மாரகாதிபதிகள் யாரு? அதை அந்த வீடியோல நான் சொல்லலை, இந்த வீடியோல சொல்றேன். பொதுவான மாரகாதிபதி அதாவது சரத்துக்கு பதினொன்னு, ஆஹ் இப்படி ஒரு ஒரு வீடுகளுக்கும் சொல்லுது. சிரத்துக்கு ஒன்பது, ஆஹ் அதாவது சார் மூணு எட்டு வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்திரத்துக்கு மூணு எட்டு வரும், சரத்துக்கு பதினோராம் இடம் வரும். ஓகேங்களா? அதன் பிறகு உபயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு பதினோராம் இடம். இதெல்லாமே மாரகஸ்தானம், பாதகம் மாரகமும் இதுல கலந்துருக்கும். இன்னொரு விஷயம் இதுல இங்க நல்லா தெளிவாக கவனிச்சுங்க. பொதுவான மாரகம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவமும் ஏழாம் பாவமும் தான். அப்ப ரெண்டாம் இடத்துலதான் சார் ராகு இருக்கிறாரு, ராகு இருக்கிறாருல்ல. அப்ப இந்த இடத்துல இருக்கும்போது அவர் அதையும் சேர்த்து தான் சார் செய்வார். இதுதான் சார் நடந்தது, இதுதான் சார் நம்ம அவருக்கு எழுதி கொடுத்தோம், இதை தான் சார் கொடுத்தோம். இப்ப இல்ல சார், பதினெட்டு இப்ப இருபது வருஷம், இருபதா இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவருக்கு எழுதி கொடுத்தேன் சார். அப்ப எனக்கு இருந்த நாலேஜுக்கு இப்படிதான் சார் நான் சொன்னேன், அந்த மாதிரி தான் சார் அவருக்கு நடந்துச்சு. எங்க இதுல எங்க நீங்க வந்து நம்ம சொல்றத நான் யோசனை பண்ணி சொல்லணும். இந்த விஷயங்கள் ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. நான் என்ன காரணத்துக்காக போட்டேன் அப்படின்னா, குருவின் பார்வையில இருக்கக்கூடிய ராகு யோகத்தை செய்யும், அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் பாதக ஸ்தானத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். உடனே புதன் நட்பு கிரகம், சனி மகர வீட்டுல இருக்கும்போது அவர் நல்லதான் செய்வாரு, யோச பலன் சொல்லும்போது யோசிச்சு பலன் சொல்லுங்கன்னு சொன்னாரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. சரி, நம்ம சொல்ல வந்த கருத்து இதுதான். இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி சனியா ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரா, இங்க இருந்து பத்தாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறாரா. இவருக்கு ராகு திசையில சனி புத்தியில தான் சார் மிகப்பெரிய வேலை கிடைச்சிச்சு.
இவருடைய குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, படிக்கிறாங்கப்பா. ஏன் சார் குழந்தைங்களுடைய படிப்பெல்லாம் எடுக்கிறீங்க? பாருங்க, ராகு அங்கன்னா பாருங்க, கேது இந்த வீட்டுக்கு வருவார். இந்த வீடு ஐந்தாம் இடம், இதற்கு நாலாம் இடம் குழந்தைங்களுடைய கல்வி, அதாவது லக்னத்தோடைய எட்டாம் இடம். நல்ல அமைப்பு. இந்த ராகு தசையில சனி புத்தில இடம் வாங்கினாரு, வீட்டா கட்டினார். எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்கல. இங்க குருவின் பார்வையை வந்து யோகத்தை கொடுக்கும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓகேங்களா. ஆனா குரு பார்த்த ராகு தசையில ராகு புத்தியில அவர் ரொம்ப கஷ்டம்தான் பட்டார். ஏன்னா எட்டாம் அதிபதி. அதே சனி புத்தியில இருந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு விஷயம் நல்ல பாதி யோகத்தை கொடுத்துச்சு. அதே மாதிரி புதன் புத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய சரிவையும் கண்டார். இப்படி ஒவ்வொரு புத்திக்கும் நம்ம ஒரு ஒரு மாதிரி அவருக்கு வந்து பலன் எழுதி கொடுத்துருக்கோம். அந்த அமைப்புல அந்த அமைப்புல தான் நடந்துச்சு. சரி, அதன் பிறகு பாருங்க, அவருக்கு சொன்ன விளக்கம் முடிஞ்சு போச்சு. இப்போ அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் பாருங்க, நம்ம வந்து இன்னொரு விஷயம் சொல்லிடலாம். ஆஹ் சிம்ம லக்னத்துக்கு இதே அமைப்பு ஒரு அமைப்பு போடுறேன் பாருங்களேன். ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியா வரக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். ஏன்னா இவங்கெல்லாம் பாவ கிரகம். அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நம்ம ஒரு உதாரணத்தை போட்டாதான் உங்களுக்கு வந்து தெளிவா புரியும். நல்லா கவனிங்க. லக்னம் சிம்ம லக்னம், சரிங்களா? இந்த லக்னத்துக்கு வந்து பாருங்க, ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஐந்தாம் பாவத்துல ராகு இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ராஜயோகாதிபதி செவ்வாய் இந்த வீட்டுல இருக்கிறார், கன்னி வீட்டுல இருக்கிறார். அவர் அங்கிருந்து நாலாம் பார்வையாக அந்த வீட்டை பார்ப்பார். இந்த வீட்டுல அவருடைய வலுவிற்கு தகுந்த மாதிரி இந்த ராகு திசை ராஜயோகத்தை கொடுக்கும். அதுதான் அந்த வீடியோல நம்ம சொன்னது, ஓகேங்களா? இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த வீடியோல சொன்னது. சரி, இந்த இந்த வீட்டுல இருக்கிற செவ்வாயை எடுத்துருங்க, ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எப்பவுமே செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சார், ராகு இந்த வீட்டில் இருக்கும்போது அவர் எந்த வீட்டில் இருக்கும்போது அவரை பார்ப்பார். கன்னி வீட்டில் ஆல்ரெடி போட்டு எடுத்துட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் இருக்கும்போது பார்ப்பார். இந்த மூணு வீடுகளை ரிஷபத்திலிருந்து பார்க்கக்கூடிய ராகு செவ்வாய்க்கு தான் ராகுவை பார்க்கும்போது நல்ல பலன் வந்து இங்கே நல்ல விதமான ஒரு யோக பலன்களை கண்டிப்பாக தரும், ஓகேங்களா? செவ்வாயின் பார்வையை கவர்ந்து இழுத்த ராகு தன்னுடைய திசையில் செவ்வாயின் கா ஆதிபத்தியம் என்ன சார்? ஐந்தாம் இடம். அவர் நேரா அஞ்சாம் இடத்தோட தொடர்பு கொண்ட ஐந்தாம் இடம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சாரி நாலாம் இடம், நாலாம் இடம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். இந்த நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான கிரகம் செவ்வாய், ராஜயோகாதிபதி. அவருடைய ஆதிபத்தியம் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இதெல்லாம் நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதன் பிறகு ஒன்பதாம் இடங்கிறது பெயர், புகழ், பாக்கியம், தகப்பனார் சார்ந்த ஒரு விஷயம். இது எல்லாமே ரெண்டையும் கலந்து அவர் எங்க நிற்கிறார்? பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறார். அதன் அதன் அந்த அதனுடைய அமைப்பில் நின்று ராகுவை பார்ப்பனால இந்த நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியினுடைய ஆதிபத்தியம் பத்தாம் இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அந்த பத்தாம் இடத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ராகுவை ஐந்தாம் இடத்தில் பார்க்கிறார் அப்படின்னா அந்த அமைப்பு வந்து தன்னுடைய நாலு ஒன்பது பத்து மூணையும் கலந்து ராகு தன்னுடைய திசையில் செய்ய போகிறார். பிளஸ் அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சு எட்டும் தொடர்பும் வருது. அதனுடைய அமைப்பை அவர் அங்க வந்து செய்ய போகிறார். இதை தான் அந்த நம்ம அந்த வீடியோல சொன்னோம். அதாவது பொதுவாக ராகு வந்து பாத்தீங்கன்னா ராஜயோகாதிபதியின் பார்வையில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை அவர் தந்தே தீர்வார். இதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னுடைய நண்பருடைய ஜாதகத்துல இன்னொரு ஜாதகத்தை நான் வந்து போடுறேன். அவரை பார்த்தீங்கன்னா அவர் துலாம் லக்னம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து கும்பத்துல இருந்தார். நல்லா கவனிச்சுக்கோங்க, ராகு வந்து கும்பத்துல இருந்தார். ஆஹ் இங்கே வந்து கேது குரு இருந்தார். இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய டிகிரி வித்தியாசம் இருபத்தி நாலு. கேது முன்னாடி போயிட்டார், குரு பின்னாடி நிற்கிறார். அதுக்காக தான் கிரகங்களை அப்படி ஏற்றி போடுறது. இந்த லக்னத்துக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க, துலாம் லக்னத்துக்கு மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி குரு. அப்ப இந்த மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியான கிரகம் பதினோராம் இடமான பாதகத்துல போய் உட்காந்துருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க, மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுமான கிரகம் குரு. அந்த குரு இந்த இது சரலக்னம், இதற்கு போய் பாதகத்துல உட்காந்துருந்துச்சு. இவருக்கு ராகு திசையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. முதல் பகுதியிலலாம் பாத்தீங்கன்னா ராகு திசையில ராகு புத்தி, ராகு திசையில குரு புத்தி, சனி புதன் கேது வரைக்கும் நல்லா, சுக்கிரன் வரைக்கும் நல்லா போச்சு. சூரிய சந்திரர் புத்திலாம் வந்துச்சு. அதன் பிறகு வந்தக்கூடிய வரிசையா வரக்கூடிய எல்லா புத்திலையுமே பிரச்சனை. சூரிய புத்தியில இருந்து ஏன் ஆரம்பிக்குதுன்னா, இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பாதகத்துல உட்காந்துருக்கிறார். அது சூரியனுடைய வீடு, பாதாத கரைக்கு அங்க கேது இருக்கிறாரு. அவருடைய புத்தி சரி, அவருடைய ஜாதகத்துல சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல இருந்தார். சூரியன் இங்க, இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மிதுன வீட்டுல இருந்தார். புரியுதுங்களா? வரிசையா இந்த மாதிரி அமைப்பு வந்து வந்துச்சு. மிதுன வீட்டுல அவர் மட்டும் கிடையாது, சந்திரனும் இருந்தார். சாரி, சந்திரன் அங்கே இல்லை, சந்திரன் அங்கே இல்லை. சந்திரன் தனுசுல உத்திராட நட்சத்திரத்துல இருந்தார்.
பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனையை அவர் வந்து ஃபேஸ் பண்ணார். சூரிய சந்திர செவ்வாய் பற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பில். இப்போ இந்த லக்னத்துக்கு மூணு ஆறாம் அதிபதியாக இருந்தாலுமே கூட குருவின் பார்வை முதல் பகுதியில் யோகத்தை கொடுத்தாலும் பின்னாடி பகுதியில் யோகத்தை தரலை. ஏன்னா அவர் நின்னது பாதகம். இதை தான் சார் சொல்கிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் போடக்கூடிய ஒரு வீடியோவில் ஒரு ராகு கிரகத்தை பற்றி முழு தன்மையும் நம்மளால் எப்படி சார் சொல்ல முடியும்? உடனே நீங்கள் தீ கீழே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, யோசனை பண்ணி பலன் சொல்லுங்கள் சார், யோசனை பண்ணி வீடியோ பேசுங்க சார், யோசனை பண்ணி பதிவு பண்ணுங்க சார் அப்படின்னு. இதில் ஏதாவது குற்றம் குறை உங்களுக்கு தெரியுதா சார்? இப்போ இந்த போர்டில் வச்சு நம்ம வந்து விளக்குறோம். எவ்வளோ பேர் நீங்கள் அதை பொறுமையாக பார்க்குறீங்க? அதையும் நான் பார்ப்பேன்ல, ஓகேங்களா? ஒரு வீடியோ ஒரு மணி நேரம் நின்று பேசக்கூட தயார் நான், ஓகேங்களா? ஆனால் அதை பார்க்குற நீங்கள் கிளைண்ட்டுங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்க்கணும்ல சார், நம்மளுடைய வாடிக்கையாளர் பார்க்கணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார அந்த வீடியோவில் இந்த கண்டென்ட்டை பற்றி என்ன சொல்லணுமோ அதை மட்டும் நம்ம வந்து சொல்லி முடிக்கணும், சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ராகு திசையில உங்க உங்களுக்கு ராகு திசை யோகம் கொடுக்கணும் அப்படின்னா உங்க லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியுடைய பார்வையில இருந்தாலும் அந்த ராகு தன்னுடைய திசையில் யோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மறுபடியும் அந்த வீடியோ விளக்கம். நம்மளுடைய கமாண்ட் ஒருத்தர் போட்டிருந்தார் பார்த்தீங்களா, அவர் பேர் சொல்ல விரும்பலை, அவருடைய அவருக்கு அவருக்கு இந்த இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.